ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. எந்த சூழ்நிலையிலும் தேவ பிள்ளைகள் உங்க சுய புத்தியின் மேல் சாராமல் தேவனையும் தேவனுடைய ஆலோசனையும் தேவ சித்தத்தையும் திட்டத்தையும் சார்ந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்வு ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னைக்கு வாலிபர்களும் வயோதிபர்களும் சில நேரம் நம்மை அறியாமல் சுய புத்தியின் மேல் சார்ந்து விடுகிறோம். ஒரு சின்ன எடுத்துக்காட்டை சொல்லி இந்த காலை நேரத்திலே நான் உங்களை உணர்த்த வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தையினால் விரும்புகிறேன். தேவனுடைய வார்த்தையை வாசிக்க கேட்கலாம்.
நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல்,
உன் சுய புத்தியின் மேல் சாராமல்,
உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து,
உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து,
உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள்,
உன் வழிகளெல்லாம் அவர் நினைத்துக்கொள்,
அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார்.
அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, நவீன காலத்துல வந்து விட்டோம். ரொம்ப வளர்ச்சி அடைந்து விட்டது. ஒரு காலத்துல கணனி வந்த போது, கம்ப்யூட்டர் வந்த போது அசூர வளர்ச்சி என்று சொன்னோம். அது அப்படியே அப்டேட் ஆச்சு. வேர்சன் போய் வேர்சனா வந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப வளர்ச்சி அடைந்தோம். எல்லா துறையிலும் கம்ப்யூட்டர் இல்லாம முடியாதுங்கிற நிலைமைக்கு வந்து விட்டோம். ஒரு காலத்துல அரசாங்க வேலை என்றால் எல்லாரும் விரும்பி சேருவாங்க. ஆனா என்றைக்கு இந்த தொழில்நுட்பம் வளர்ந்து, இந்த கம்ப்யூட்டர் வளர்ந்து, இந்த சாஃப்ட்வேர் லைன்ல வந்துச்சோ அன்னைக்கு யாருமே அரசாங்க வேலையை விரும்பல. 1 லட்சம் முதல் 10 லட்சம் வரையிலும் 20 லட்சம் வரையிலும் சம்பளம் வாங்குறவர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு முறை, இது வந்தபோது இப்பொழுது எளிமையாக இருக்காதுன்னு நினைக்கிறோம். ஒரு எடுத்துக்காட்டு வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு ஒரு நோட்டீஸ் பிரிண்ட் பண்ணணும். நான் இதை ஒரு ப்ரெஸ்லையோ அல்லது ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்லையோ கொடுத்தா அவங்க சில நிமிடங்கள், அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உட்காந்து அதை டிசைன் பண்ணுவாங்க. ஃபோட்டோ அங்கே வைப்பாங்க, கண்டென்ட் இப்படி போடுவாங்க, வேர்ட்ஸ் இப்படி போடுவாங்க, ரெடி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஏஐ வந்த பிற்பாடு நான் எனக்கு ஒரு என்னோட மெசேஜை மட்டும் கொடுத்து எனக்கு ஒரு நோட்டீஸ் போட்டு தான்னா ஃபியூ செகண்ட்ஸில் நோட்டீஸ் வருது. நல்ல கவனிங்க, இப்போ எல்லாருமே ஏஐ சார்ந்து கொண்டார்கள். ஆகையினாலே இது மேனுவலாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வேலை இல்லாத அபாயம் வந்திருக்கிறது. தவறு என்று சொல்லவில்லை. வேலை பளுவை குறைப்பதற்கு மாத்திரம் ஏஐ பயன்படுத்தினால் நல்லது. ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நான் அதிர்ந்து போன எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்கிறேன்.
அமெரிக்க தேசத்திலே 16 வயது உள்ள ஒரு பையன் ஏஐயை சார்ந்தான். அவன் கல்விக்கு அதை சார்ந்து கொண்டான். பிரயோஜனமாக இருந்தது. கேட்கிற கேள்விக்கெல்லாம் அது பதில் கொடுத்தது. அவன் கேட்டு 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 வாங்கி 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 அதையே சார்ந்து விட்டான். ஏஐயை சார்ந்து விட்டான். இந்த செயற்கை நுண்ணறிவை சார்ந்து வாழ்ந்து விட்டான். கேட்கறதெல்லாம் கிடைக்குது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வந்த போது அவன் டிப்ரெஷன் ஆயிட்டான். டிப்ரெஷன் ஆகி மன அழுத்தமாகி கடைசியில அவன் தற்கொலை என்கிற முடிவுக்கு வந்தான். நான் சொல்லுகிறது யூடியூப்ல கிடக்குது. நிறைய இந்த சம்பவத்தை நான் பார்க்க முடியும். அவன் மனம் அழுத்தமாகி கேட்கிறான், நான் அந்த உலகத்துல வாழ விரும்பல, நான் சூசைட் பண்ண போறேன், அதுக்கு எனக்கு வழிகளை சொல்லு. அதுக்கு அது வழிகளை சொல்லிச்சு. ஏஐ வழி சொல்லுது. அப்போ அவன் சொல்றான், நான் அந்த சம்பவத்தை பத்தி எங்க பேரண்ட்ஸ் பேச மாட்டோம், நீ பேசாத, அது உனக்கு சொல்யூஷன் இருக்காது, அவங்க தடுத்துருவாங்க. கடைசியா அவன் மரித்து விட்டான். எழுதி வைத்து மரித்து விட்டான். அந்த செய்தி காட்டுத்தீயை போல பரவி இருக்கிறது. நான் யூடியூப்ல நான் பார்த்தேன். சுய புத்தி மேல் சாராதே, கர்த்தருடைய வேதத்தை சார்ந்து கொள்ளுங்கள், கர்த்தருடைய ஆலோசனை சார்ந்து கொள்ளுங்கள். பிள்ளைகள் அப்பா அம்மாட்ட ஆலோசனை கேளுங்க. பெற்றோர் சில நேரம் போதகர்ட்ட ஆலோசனை கேளுங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்காரர்களே தேவட்ட ஆலோசனை கேளுங்கள். வேதம் நமக்கு போதிக்கும், ஆவியானவர் நமக்கு போதிப்பார். எப்பொழுதுமே சுயமா முடிவெடுக்காதுங்க. பாருங்க, ஒரு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து உயிருக்கும் உறவுக்கும் உகந்ததல்ல. அது தன்னுடைய வேலை பளுவை குறைக்கிறது மாத்திரம் உகந்தது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்கேயோ கொண்டு போய் நிறுத்திவிடும். சுய புத்தியின் மேல் சாராமல் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஹல்லேலூயா. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு. ஹல்லேலூயா. அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவற்றை கேளுங்க, அழகா நடத்துவார். சுய புத்தியின் மேல் சாய்ந்த சவுல் முதல் ராஜா மந்திரவாதியை போய் குறி சொல்ற ஆளை கேட்டு வாழ்வை அழித்து விட்டான். ஆனால் தாவீது மறுபடியும் மன்னிக்கப்பட்டு ஒரு இரண்டாவது தருணத்தை ஆண்டவர் கொடுத்தார். அந்த God of second choice. ஹல்லேலூயா. நான் போலாமா போகக்கூடாதா, யுத்தம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, அழகா கேட்டார். கர்த்தர் பேசுற போது உணர்வடைந்தார். சுய புத்தியின் மேல் சாராமல் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். Praise the Lord. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நானும் நாங்களும் சுய புத்தியின் மேல் சாராமல் ஏசப்பா உம்முடைய வார்த்தையை வல்லமையை சார்ந்து வாழ உதவி செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.